அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. நல்ல ஒரு இடம், ஒரு சின்ன ஒரு தோப்பு ஒன்று வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் பக்கம், நாகர்கோவிலேருந்து நம்ம திங்கள் சந்தை பக்கம் இரணியல் to Alvar கோயில் போகிற பாதையில் இருக்குது பார்த்துருங்க. இந்த இடம் தான். உங்களுக்கு இப்போ வேஸ்டேஜ் குப்பையெல்லாம் போட்டிருக்காங்க முன்னாடி, இப்போ போடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ கேமராலாம் மாட்டிட்டாங்க. கேமராலாம் மாட்டி போர்டெல்லாம் வச்சுட்டாங்க பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க, 50 சென்ட். இந்த இடம் தான் நல்ல ஒரு தோப்பு. உங்களுக்கு என்ன பாருங்க, உங்களுக்கு ரோடு பாதையோடு இருக்குது பாருங்கள். யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன், 89013495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. வாங்கி தங்க. உங்களுக்கு தோப்பு அழகான தோப்பு, உங்களுக்கு தெளிவு பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள். 50 சென்ட் தோப்பு. கேமராலாம் வச்சுட்டாங்க. என்னமங்க உங்களுக்கு வேஸ்ட்டெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாச்சு. நல்ல ஒரு இடம் பார்த்துட்டு கூப்பிடுங்க.